நமக்கு வாக்களிக்க தயாராக இருக்கின்றார்கள். மேற்கு மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு 5 தொகுதிகள் கொண்டது. தொகுதியில் சிறப்பாக செயலாற்றுகின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வருகின்ற காலம் நம்ம காலம். நன்றி, வணக்கம்.
அவர்களையும் லோந்த் அவர்களையும் சித்திக் அவர்களையும் விக்கி அவர்களையும் திரும்ப
தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நான் வணக்கம் செலுத்துகிறேன். பேஸ்புக் அரசியல் இப்போது இருக்கிறது. உங்களுக்கு கிராமத்திலே இருக்கிற செயல்படக்கூடிய அரசியல் உங்களுக்கு
வேட்பாளர் தான் ஒரு மிகப்பெரிய வேட்பாளர் தோற்கடிக்க முடியும். இது நமச்சிவாயன் என்னன்னா நம்ம வந்து இருக்கிறாங்க ஆட்சி, அவர் உள்துறை அமைச்சராக இருக்காரு. மறுபடியும் அவர் தொண்டர்கள் தான் கட்சி உடைய அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் தான் கட்சியை.
பாரதத்திலே ஒன்று சொல்வார்கள், மகாவிஷ்ணு அர்ஜுனை கூட்டிக் கொண்டு போய்.
எனவே என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்பொழுது 5 மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. பீகார் வந்து இந்த மாதம் செப்டம்பர் அக்டோபர்ல வருது. அடுத்த வருடம் 26ல ஏப்ரல் மாசத்துல புதுச்சேரி மாநிலம், தமிழ்நாடு, கேரளா, அஸ்ஸாம், மேற்கு வங்காளம் இந்த 5 மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த 5 மாநிலங்களில் கேரள மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கும். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கும். மேற்கு வங்காளத்தில் நமக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை. திரிணாமுல் காங்கிரஸ் அங்கே வெற்றி பெறும். மம்தா பானர்ஜி அம்மையார் முதலமைச்சராக வருவார்கள். அசாம் மாநிலத்தை பொறுத்தவரையிலே காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் கடும் போட்டி இருக்கிறது. எந்த பக்கம் அது செல்லும் என்று தெரியவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தென் மாநிலங்களில் நாம் ஒரு மாநிலத்தையாவது பிடித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு புதுச்சேரி மாநிலத்தை குறிவைப்பார்கள். இதை நீங்க கவனமா புரிஞ்சுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் இந்த மாநிலத்தை நாம் விடக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி வேலை செய்யும். அப்பொழுது உங்களுடைய கடமை ஒவ்வொரு வாக்கையும் சேகரிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. மேம்போக்கு தனமா இருக்கக்கூடாது. பாராளுமன்ற தேர்தலில் தான் நம்ம இவ்வளவு ஓட்டு வாங்கி ஜெயிச்சோமே. வில்லியனூர்ல 12,000 ஓட்டு, உசுடுல 7,000 ஓட்டு, இதுல வந்து 900 ஓட்டு, மங்களத்துல, திருமலையில 3,000 ஓட்டா வித்தியாசம், 3,000 ஓட்டு. இங்க இந்த தொகுதியில 900 சொச்ச ஓட்டு, அதனால நாம் வெற்றி பெறுவோம் என்று அந்த எண்ணத்தோடு இல்லாமல் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு வாக்காளர்களையும் சந்தித்து வாக்குகளை சேகரிக்கின்ற பணியை தீவிரமாக செய்ய வேண்டும் என்பதற்காக உங்களிடம் அந்த கருத்தை கூறுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில் வரலாறு காணாத ஊழல் சொல்லி உயர் அதிகாரியுடைய ஊழல் பட்டியல், பதிவுத்துறை துணை பதிவாளர் கைது மற்றும் சிறையில் அடைப்பு, பதிவுத்துறையில நில அளவுத்துறை இயக்குனர் கைது மற்றும் சிறையில் அடைப்பு, பதிவுத்துறையின் செட்டில்மெண்ட் அதிகாரி கைது மற்றும் சிறையில் அடைப்பு, காரைக்கால் துணை ஆட்சியர் கைது, அதாவது கோயில் நிலத்தை அபகரிச்சதுங்க சிறையில் அடைப்பு. அதே போல காரைக்கால்ல துணை பதிவாளர், வில்லியனூர் துணை பதிவாளர், உழவர்கரை துணை பதிவாளர் ஆகியோர் கைது, சிறையில் அடைப்பு. அதாவது பத்திரப்பதிவு துறையில நடக்கிற ஊழல், அந்த அதிகாரிகள் சிறையில் அடைச்சுக்கிறாங்க. நில அளவு துறையில உண்டு, பொதுப்பணித்துறையில ஊழல், ரிசர்வ் பேங்க் கொடுக்கறதுல முதலமைச்சர் துறையில ஒவ்வொரு ரிசர்வ் பேங்க்கு 40 லட்சம் ஊழல். அதே போல இந்த எல்லா துறையிலையும் புதுசா நீங்க வேலைக்கு போனா லஞ்சம் கொடுக்காம வேலைக்கு போக முடியாது. உங்களுக்கு பதவி உயர்வா அதுக்கு லஞ்சம் கொடுக்கணும், பதவி மாற்றமா அதுக்கு லஞ்சம் கொடுக்கணும். அது யார் சம்பந்தப்படுறான்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஊழல் பட்டியலை நாங்கள் தயார் செய்து கிராம கிராம சென்று மக்கள் மத்தியில கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. மக்களுக்கு இந்த ஊழல் ஆட்சி தூக்கி எறியணும்னு சொன்னா இந்த ஊழலை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தி ஆகணும். கிராமப்புற மக்களுக்கு அதிகமா இந்த ஊழல் தெரியாது. நிர்வாகிகள் நீங்க தான் சொல்லணும், டீ கடை நீங்க தான் சொல்லணும். அப்பதான் மக்களுக்கு தெரியும். நம்ம புதுச்சேரியில என்னை பத்தி ஒரு பெரிய பிம்பம் உருவாக்கி வச்சுக்கிறாங்க, நாராயணசாமி வன்னியர் விரோதி. இன்னைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வெளியில தெரியுதுன்னு சொன்னா அது நான் அன்னை சோனியா காந்தியிடம் சொல்லி புதுச்சேரி மாநிலத்துல என் வாழ்நாள்ல செஞ்ச பெரிய தப்பு அதுதான். ஒரு துரோகி கொடுத்த பாருங்க முதலமைச்சர் பதவி. ரெண்டு துரோகம் பண்ணிக்கிறாங்க எனக்கு. நான் ரெண்டு பெரிய உலக மகா தப்பு பண்ணிக்கிறேன் என் அரசியல் வாழ்க்கையில. ஒண்ணு ரங்கசாமி, ரெண்டாவது நமச்சிவாயம். ரங்கசாமியை முதலமைச்சர் ஆகிறது சோனியா காந்தி அம்மையார் கிட்ட ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அவரை போடுங்கன்னு சொன்னேன். நான் வன்னியர் விரோதி, இவங்க சொல்றது நான் வன்னியர் விரோதின்னு. அப்புறம் காங்கிரஸ் கட்சியில தலைவரா போடுறதுக்கு அவர் நமச்சிவாயம் வந்து அவரை வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை போட்டா நல்லா இருக்குன்னு சொல்லி சோனியா காந்தி அம்மா என்ன சொல்லி போட்டா அவரை போட்டா.
ஆனா நான் வன்னியர் விரோதி. எவன் எவன் வந்து வன்னியர் பேரை சொல்லி கொள்ள அடிக்கிறானோ அவன் வன்னியருக்கு நல்லவன். யார் யாருக்கு நம்ம பதவி கொடுத்து வன்னியருக்கு பதவி கொடுத்து நான் அழகு பார்த்தனா நான் வன்னியர் விரோதி. வன்னியர் விரோதி காங்கிரஸ் கட்சி கிடையாது. வன்னியர்கள் பேராதரவு பெற்ற கட்சி காங்கிரஸ் கட்சி. வன்னியர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்லணும். நீங்க ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பேர் கொள்ளையடிக்கிற ஆட்சி தான் புதுச்சேரியில இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பேர்கள் வன்னியர் சமுதாயத்து பேரை சொல்லி கொள்ளையடிச்சுக்கிறாங்க. அதை தூக்கி எறியணும். புதுச்சேரி மாநிலத்துல பரவலா எல்லாருக்கும் அதிகாரம் கிடைக்கணும். வன்னியர் சமுதாயத்துக்கும் கிடைக்கணும், தலித் சமுதாயத்துக்கும் கிடைக்கணும், சிறுபான்மையரும் கிடைக்கணும், மொழியாரும் கிடைக்கணும், செட்டியாரும் கிடைக்கணும், மீனவரும் கிடைக்கணும், எல்லாரும் கிடைக்கணும். அதுதான் வந்து சமதர்ம சமுதாயம். அதை உருவாக்குவதற்கு நாம் பாடுபடுவோம். நான் வந்து வன்னியரை காங்கிரஸ் கட்சி ஒதுக்கிட்டு காங்கிரசுக்கு விரோதி ஏன்னு சொன்னா ஓட்டு வாங்குறதுக்காக, ஓட்டு வாங்கி நீங்க கொள்ளடிக்கணும், அதுக்கு காங்கிரஸ் கட்சியை குறை சொல்லணும். அதனால ஒட்டுமொத்தமாக நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு தெரியுமா? புதுச்சேரி மாநில மக்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக ஆட்சி மாற்ற வேண்டும், காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி வர வேண்டும் என்று கூறுகிறார்கள்.